ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்தமட்டில் துபாய், அபுதாபி, ஷார்ஜா என முக்கியமான நகரங்களில் சுற்றி பார்ப்பதற்கான ஏராளமான இடங்கள் இருக்கின்றன. இவற்றைத் தாண்டி இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் தவறவிடக்கூடாத ஒரு அனுபவமாக இருக்கிறது துபாயின் பாலைவன சவாரி. பாலைவன பரப்பின் மேடு பள்ளங்களில் கார்கள் சுற்றி சுழன்று பயணிக்கும் சாகச பயணம் பங்கேற்பாளர்களுக்கு புதுவிதமான அனுபவத்தை தருகிறது. இது தவிர ஒட்டக சவாரி, பாலைவன பைக் சவாரி, கேளிக்கை நிகழ்ச்சிகள் என ஏராளமான அம்சங்கள் இந்த பாலைவன சஃபாரியின் அங்கமாக இருக்கின்றன. அபுதாபியில் உள்ள ஹெரிட்டேஜ் வில்லேஜ் என்னும் பாரம்பரிய கிராமம் எண்ணெய் வளம் கண்டறியப்படுவதற்கு முன்பு வளைகுடா நாடுகளிலிருந்த வாழ்வியலை விளக்குவதாக இருக்கிறது. மண் கற்களைக் கொண்டு கட்டப்பட்ட வீடுகள், பனை ஓலைகளால் வேயப்பட்ட கூரைகள் என பழங்கால கிராமமே அங்கு மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மண்பாண்டங்கள் செய்வோர், தரை விரிப்புகளை நெய்வோர் என பாரம்பரியமாக அந்த மக்கள் செய்து வந்த தொழில்களும் அவற்றின் மூலம் உருவாக்கப்பட்ட கைவினைப் பொருட்களும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. துபாயில் உள்ள மியூசியம் ஆஃப் ஃபியூச்சர் எனப்படும் எதிர்கால அருங்காட்சியகம் காண்போரை வியக்க வைக்கும் இடமாக இருக்கிறது. வருங்கால தொழில்நுட்பத்தையும் பழங்கால கலைகளையும் இணைத்து கட்டப்பட்டுள்ள இந்த அருங்காட்சியகம் வயது வித்தியாசமின்றி காண்போர் அனைவரையும் கவரும் சுற்றுலா தலமாக இருக்கிறது. அதேபோல மிராக்கிள் கார்டன் என்று அழைக்கப்படும் அதிசய தோட்டம் வண்ண வண்ண பூக்களாலும் விதவிதமான தாவர வகைகளாலும் சூழப்பட்டிருக்கிறது. இங்கு 5 கோடி மலர்களும் 25 கோடி தாவர வகைகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இயற்கை ஆர்வலர்களின் இதயத்திற்கு மிக நெருக்கமான இடமாக இருக்கிறது இந்த அதிசய தோட்டம். அல் ஐன் எனப்படும் பாலைவனச் சோலை பசுமை நிறைந்த இடமாக இருக்கிறது. பாலைவனத்தின் நடுவே அமைந்துள்ள இயற்கையான நீரூற்றுகளும் பேரீச்சை மரங்களின் நிழலும் சுற்றுலா பயணிகளுக்கு இதமான இளைப்பாறுதலை அளிக்கின்றன.
அழகான கடற்கரைகளைக் கொண்ட அம் அல் குவைன் நகரம் நாட்டின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்கிறது. வரலாற்று பிரியர்களுக்கு அம் அல் குவைன் கோட்டையும் இயற்கை ஆர்வலர்களுக்கு மாங்க்ரோ கடற்கரையும் காணச் சிறந்த இடங்களாக காட்சியளிக்கின்றன. ஆட்டோமொபைல் ஆர்வலர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் உலக அளவில் முதன் முதலாக ஃபெராரி பிராண்டில் அமைக்கப்பட்ட தீம் பார்க் ஐக்கிய அரபு அமீரகத்தில்தான் இருக்கிறது. இங்குதான் உலகின் அதிவேகமான ரோலர் கோஸ்டர் அமைக்கப்பட்டுள்ளது. இது மணிக்கு 239 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கக்கூடியது. 1 கோடி லிட்டர் என்கிற பிரம்மாண்ட கொள்ளளவு கொண்ட உலகின் மிகப்பெரிய மீன் காட்சியகம் துபாய் மாலின் தரைத்தளத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு மணல் புலி, சுறாக்கள் உள்ளிட்ட 200 வகைக்கு உட்பட்ட 33,000 நீர்வாழ் உயிரினங்கள் காண கிடைக்கின்றன. மத்திய கிழக்கு நாடுகளின் முதல் உள்ளரங்க பனிச்சறுக்கு மையம் ஐக்கிய அரபு அமீரகத்தில்தான் உருவாக்கப்பட்டது. பாலைவன தேசத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பனிச்சறுக்கு மையத்தில் 2500 சதுர அடி அளவிற்கு உண்மையான பனிக்கட்டிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சுற்றுலா தலங்களின் எண்ணிக்கையில் தலை சுற்ற வைக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் சவர்மா முதல் பாபிக்யூ இறைச்சி வகைகள் வரை ஏராளமான பாரம்பரியமான உணவு வகைகள் கிடைக்கின்றன. ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரபலமான காலை நேர உணவாக இருக்கிறது பலாலீத். சேமியாவை பிரதானமாக கொண்டு செய்யப்படும் இது இனிப்பு மற்றும் உப்பு என இரண்டு ருசிகள் சேர்ந்த கலவையாக இருக்கிறது. ஷிரின் போலோ என்னும் உணவு வகை திருமணம் போன்ற விசேஷ நிகழ்வுகளின் போது தயாரிக்கப்படுகிறது. அரிசி, ஆரஞ்சு பழம், மெல்லிய கேரட் துருவல்கள் மற்றும் பாதாம் ஆகியவற்றை சேர்த்து செய்யப்படும் இந்த உணவின் சுவை இடத்திற்கு இடம் மாறுபடுகிறது. பாலைவன தேசமாக இருந்த போதிலும் வரலாற்றிலும் வளமையிலும் வற்றாத நாடாக இருக்கும் ஐக்கிய அரபு அமீரகம் சுற்றுலா பயணிகளுக்கான தேசம் என்பதில் மாற்று கருத்து இல்லை.